Welcome to M C F quiz. நாளமில்லா சுரப்பிகளின் அரசன் யார்? ஆப்ஷன்ஸ்: தைராய்டு, அட்ரினல், பிட்யூட்ரி. சரியான விடை பிட்யூட்ரி. நாளமில்லா சுரப்பிகளின் தந்தை யார்? Options: Thomas Addison, E H Starling, Went. சரியான விடை தாமஸ் அடிசன். பிட்யூட்ரி சுரப்பி எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன்ஸ்: சிறுநீரகம், மூளை, கல்லீரல். சரியான விடை மூளை. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மனித உடலில் உள்ள மிக சிறிய சுரப்பி எது? ஆப்ஷன்ஸ்: பீனியல் சுரப்பி, அட்ரினல் சுரப்பி, உமிழ்நீர் சுரப்பி. சரியான விடை பீனியல் சுரப்பி. வியர்வை சுரப்பிகள் எங்கு அதிகபட்ச எண்ணிக்கையில் உருவாகிறது? ஆப்ஷன்ஸ்: உள்ளங்கை, நெற்றி, அக்குள். சரியான விடை அக்குள். வளர்ச்சி ஹார்மோன் பின்வரும் எந்த சுரப்பியில் சுரக்கப்படுகிறது? ஆப்ஷன்ஸ்: அட்ரினல் சுரப்பி, பிட்யூட்ரி சுரப்பி, பீனியல் சுரப்பி. சரியான விடை பிட்யூட்ரி சுரப்பி. மனித உடலில் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் சுரப்பி எது? ஆப்ஷன்ஸ்: அட்ரினல் சுரப்பி, தைமஸ் சுரப்பி, தைராய்டு சுரப்பி. சரியான விடை அட்ரினல் சுரப்பி. நன்றி, வணக்கம்.